இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு 47 சென்ட் பண்ணை நிலம் வந்து நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பொள்ளாச்சி வர அந்த மெயின் ரோட்டில் கரெக்டாக கோவில்பாளையம், அங்கிருந்து மேற்கு சைடு கரெக்டாக சூலக்கல் வழியே வந்தீங்கன்னா கரெக்டாக 17 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். நம்ம இடத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வர்ற ரோடு நல்ல அகலமான ரோடு. அதிகபட்சமாக 100 அடி கூட வர வேண்டியதில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா லேண்டுக்குள்ளே வந்துடலாம். ஸ்ட்ரைட் ரோடு, ரோடு அகலம் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மண் குமி, அது வந்து ஒரு லீஸுக்கு கொட்டியிருக்காங்க. அந்த லீஸ் அடுத்த மாதத்தோட முடியுது, அதுவும் எடுத்துருவாங்க. அது வந்து ஒரு லே அவுட், அது எடுத்துட்டாங்கன்னா ஃபுல்லாகவே சைட் பிரிச்சிருவாங்க. அதை தொட்ட மாதிரியே பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஊரும் இருக்குது, எரிச்சாம்பதி அப்படின்னு சொல்கிற பெரிய ஊரும் இருக்குது. ரோடு அகலம் பாருங்க, நல்ல அகலமான ரோடு. கேரளாக்குள்ள தார் ரோடே பார்த்தீங்கன்னா 8 அடி தான் இருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 அடிக்கு மேலே வரும். நல்ல அகலமான ரோடு இது. பூமியும் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடு உள்ள வந்து வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. நல்ல ரெக்டாங்கிள் ஷேப்பில் பக்காவாக அமைஞ்சிருக்கு. டோட்டலாக இந்த 47 சென்ட்டுக்கு நீட்டாக பென்சிங் போட்டு அழகாக கேட்டும் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் செடிகள், ஃப்ரூட் செடிகள், தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் நிறைய உள்ளே வச்சுருக்காங்க. வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடு. மெயினான விஷயம் புது வீடு. வீடு கட்டி 2 வருஷத்துக்கு உள்ளதாக இருக்கும். நல்ல பெரிய வீடு, நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு போர்வெல், அது கரெக்டாக ஜலமூலையில், நம்ம பூமியோட ஜலமூலையில் போர்வெல் அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படியும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஏரியா நல்ல அழகான ஏரியா, நீட்டான ஏரியா அது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மாமரங்கள், பெரிய மாமரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாமரங்கள் உள்ளே இருக்குது. பலா மரம், கொய்யா மரம், நிறைய ஃப்ரூட் செடிகள் உள்ளே வச்சுருக்காங்க. மண்ணும் பாருங்க, நல்ல செம்மண் பூமி. விவசாயத்துக்கு எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா இருக்கும். வாங்குற 47 சென்ட்ல நல்ல ஒரு அழகான வீட்டோடவும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அவுட்டரில் உங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. வெளியே குளிக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க, பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டோர் ரூமும் வெளியே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளேயும் நான் வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீட்டுக்குள்ளேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட தான் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் செடிகள் நிறைய வச்சிருக்காங்க. வீட்டை சுற்றி அதுவும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். வீடும் பார்த்தீங்கன்னா நீட்டாக பெயிண்ட் பண்ணி அழகாக பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வீட்டையோ இடத்தையோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் ஒரு 2 நாள் வந்து தங்குனாலும் பீஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரு ரெசார்ட் டைப்பில் பிளான் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஏன்னா இந்த மாதிரி தான் நிறைய பேர் பிளான் பண்ணுறாங்க. நம்ம தனிப்பட்ட முறையில் போனோம்னா ஒரு 2 நாள் யார் பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. வெளியே பாருங்க, கிட்டத்தட்ட இந்த வெளியே ஹாலில் மட்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 கார் 5 கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு பெரிய போர்ட்டிகோவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக கூலிங் ஷீட் போட்டு எல்லாமே குவாலிட்டியாகவே அவங்க சொந்த யூஸுக்கு பண்ணனால எல்லாமே குவாலிட்டி பக்காவாக பண்ணியிருக்காங்க. அப்படியே அவங்க சேலுக்கு கொடுக்குறாங்க, ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக கொடுக்குறாங்க. ப்ராப்பர்ட்டியும் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. வீட்டுக்கு முன்னாடி ஃப்ரண்டேஜில் இருக்கிற மரங்கள் எல்லாமே ஜன்னலாகட்டும் உங்களுக்கு வீட்டு எல்லாமே மரங்கள் எல்லாமே தேக்கு மரங்கள் போட்டு தான் பக்காவாக பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூமோட பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 20 சைஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டு பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டைனிங் கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10 சைஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து டைனிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் டைனிங்காக வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை யாராவது உங்களுக்கு ரிலேஷன் யாராவது வந்தாங்கன்னா இது ஒரு பெட்ரூமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 3 பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனும் பாருங்க, ஃபுல்லாக கிரானைட் எல்லாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஃபேமிலியே நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக குடியிருக்கலாம். அந்த அளவுக்கு பக்காவான ஒரு வீடு. வீடு இன்னைக்கு நீங்கள் கட்டினாலும் கிட்டத்தட்ட ஒரு 40 லட்ச ரூபா செலவாகும். அந்த அளவுக்கு நீட்டான வீடு இது. பியூர் மணல் யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூம், 10க்கு 11 சைஸ் பெட்ரூம் இது. பக்கத்துலேயே 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம் பக்கத்துலேயே இருக்குது. மெயினாக விஷயம் குவாலிட்டி வைஸ் வீட்டோட குவாலிட்டி பக்காவாக இருக்கும். வீடு கட்டி 2 வருஷம் தான் ஆச்சு. ஏன்னா சொந்த யூஸ் கட்டுனால எல்லா ப்ராடக்ட்டுமே நல்லா குவாலிட்டியாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு அட்டாச் டாய்லெட்டோட வந்துடுது. இது மாஸ்டர் பெட்ரூம். இது மெயினாக வீட்டோட நிறைய பேர் கேரளாக்குள்ளே தேடிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயினான விஷயம் எல்லாமே வீடும் சூப்பரான வீடு, அதே மாதிரி பூமியும் நல்ல ஒரு அருமையான பூமி. இதே மாதிரி நீங்கள் வந்து பொள்ளாச்சி சைடில் வீடு மட்டுமே வாங்கினீங்கன்னா நம்ம சொல்கிற பட்ஜெட்டுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட 47 சென்ட் இடத்துல உங்களுக்கு தனி போரு, வீடு, உங்களுக்கு எல்லா மரங்களோட சேர்த்து ஊரை தொட்ட மாதிரியே சைட்டு வந்து 2-2.5 ரூபா போகிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வெளியே பாருங்க, கார்டன்லாம் அவ்வளோ அழகாக பண்ணி வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் செடிகள் வச்சுருக்காங்க. வீடு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வீடியோவில் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தெரியும். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட அவங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த 47 சென்ட்டு இந்த வீட்டோட சேர்த்து இவங்க 75 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் இடத்த நேரில் பாருங்கள், ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நேரில் பார்த்துட்டு கூட டிசைட் பண்ணிக்கலாம். நீங்கள் இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ, இந்த இடத்தோட லொக்கேஷன் வேணுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுனாலும், வீடு, தோட்டம், இல்லை கமர்ஷியல் பில்டிங் ஏதாவது நீங்கள் கொடுக்கணும்னு தோணுச்சுனாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.